அடுத்த கேள்வி வந்து பார்த்தோன்னா உள்கூட்டல் மனம் இருக்குல்லம்மா.
ம்.
இது நம்ம புத்தகத்துல வந்து பார்த்தோன்னா வந்து குறிப்பா தான் இருக்கு. இந்த விதி தெரிஞ்சா நீங்க வந்து பார்த்தோன்னா வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணலாம்.
ம். ம்.
இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டா உன் கூட்டல் மனம் சொல்லக்கூடலாம். 3 சுழி நகரம் தான் வரும்.
எப்படி?
எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோ இங்க படிக்கிறீங்க.
ஆ. ம்.
அதாவது லகர லகர ஈற்று புணர்ச்சிகளை தான் அது வருது.
ம்.
லகரம் தான் இருக்கு.
ஆமா.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா அல்வழி வேற்றுமை ஆகிய இரு வகை புணர்ச்சியிலும் வருமொழி முதலில் மெல்லின வந்தால் லகரமை நகர, அதாவது 3 சுழி நாவா மாறும்.
ம். ஓ! ஆ.
லகரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 சுழி நா, அது சாரி, இது வந்து பார்த்தீங்கன்னா 3 சுழி நாவா மாறும்.
ம். ஆ.
ஓகேவா?
ம்.
அப்ப வந்து பாக்குறீங்க இங்க மா வந்திருக்கு, மெல்லின எழுத்து மான்றது இம்முன்றது அடிப்படையில.
ஆ. ம்.
அப்ப பக்கத்துல வந்து லகரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லகரம் வந்திருக்கு. அப்ப இந்த லகரம் வந்தா 3 சுழி இன்னு, அப்ப உன்மனம்.
அப்ப 3 சுழி. 3 சுழி. ம். ஆ.
ஓகே, இப்ப எடுத்துக்காட்டு பாக்குறீங்க, முள் கூட்டல் மலர் முன்மலர்.
முன்மலர் 3 சுழி.
அப்ப இல்லு வந்திருக்கு, அதே போல இல்லு வந்திருக்கு, இன்னுன்னு மாறுது.
ம்.
3 சுழி நகரம் தான் பயன்படுத்தணும். இது புணர்ச்சி விதி முழுமையா தெரியணுமா?